நம் தாய் தமிழுக்கு வணக்கம். நமது குயின் கோப்ரா சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது குயின் கோப்ரா சேனல் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நல்ல மனிதர்களை பற்றி பேசுவது என்பது அது ஒரு நல்ல வாய்ப்பு, அதுவே மிகச்சிறந்த இன்பம். நல்லவற்றை நினைப்பது, நல்லவற்றை சொல்வது, குறிப்பா நல்லவனை நினைப்பது, நல்லவன் செய்த செய்கைகளை பேசுவது. அந்த வகையில இன்னைக்கு அந்த நல்லவன் அப்படிங்கக்கூடிய அந்த நபர் யார்? நல்லவன் ஒரு படம் வந்தது. அந்த படத்தினுடைய கதாநாயகன் captain விஜயகாந்த். இன்னைக்கு சமூகத்துல நாம அரசியலை தாண்டி அது இல்லாம இது இல்லாம காழ்ப்புணர்ச்சி இல்லாம இன்னைக்கு யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு, எப்பா உனக்கு தெரிஞ்ச நல்ல மனுஷன் பேரை சொல்லு அப்படின்னு சொன்னா முதல்ல mgr சொல்லுவாங்க, ரெண்டாவது விஜயகாந்தை தான் சொல்லுவாங்க. இது யதார்த்தமா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படி நல்லவன் என்று பெயர் எடுப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. கெட்டிக்காரன் பேர் எடுத்துடலாம், திறமக்காரன் பேர் எடுத்துடலாம், புத்திசாலின்னு பேர் எடுத்துடலாம், அறிவாளின்னு பேர் எடுத்துடலாம், என்ன மாதிரி வேணாலும் பேர் எடுத்துடலாம். நல்லவன் என்று பெயர் கிடைப்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப நல்லவன் என்று மக்கள் அழைக்கும் அளவிற்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனாலதான் நாம உனக்கு தெரிஞ்ச நல்லவன் பேரை சொல்லுனா கொஞ்சம் கூட சிந்திக்காம mgr Vijayakanth அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் இதை சொல்றாங்க. இது அரசியலுக்கு அப்பால் பேசிக்கிட்டு இருக்கேன், அரசியலுக்கு போகாதீங்க, தனிப்பட்ட முறையில் பேசுறேன். இப்படி நடந்துகிட்டு இருக்கு, ரைட். அதனாலதான் அன்றே இந்திய அரசாங்கம் நமது இந்தியாவின் தலை சிறந்த குடிமகன் என்கின்ற ஒரு பட்டத்தை கேப்டன் விஜயகாந்துக்கு தந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு பின்னாடியும் சரி விஜயகாந்த் தவிர இந்த பேரை யாரும் தக்க வைக்கலைன்னு நினைக்கிறேன். அந்த விஜயகாந்தை பற்றி பேச போறோம். இதுல இன்னொன்னு என்னன்னா, ரெண்டு பேருடைய இணைப்பு என்பது இயற்கை நமக்கு செய்யக்கூடிய ஒரு அதிசயம். இப்போ mgr யாரு, ஆர் எம் வீரப்பன் யாரு? இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க கிடையாது. அவர் வேற ஊர், இவர் வேற ஊர். ஆனால் இயற்கை இவர்கள் இருவரையும் ஒரு புள்ளியில் அணைக்கிறது, இருவரையும் ஒன்று இணைக்கிறது. அதுக்கு பிறகு mgr என்றால் R M Veerappan, R M Veerappan என்றால் mgr என்கின்ற அளவிற்கு இருவரும் இணைபிரியா ஆத்மாவாக மாறுகிறார்கள். பொதுவாக ஒரு பாட்டு உண்டு, கண்ணதாசன் பாட்டு. கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நான் கொடியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மழை என்றால் நான் பயிராவேன்.
கண்ணுன்னா இமை, கரும்புன்னா சுவை, தமிழ்னா அமுதம். இது மாதிரி பிரிக்க முடியாத இரண்டரை கலந்து விட்ட அம்சங்களாக இந்த பூமியில் இருவர் இருவராக இணைகிறார்கள். இதை ஒரு பெரிய பட்டியலிட்டு சொல்லலாம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தவர்கள் என்பதால் mgr ஆனவீரப்பனை சொல்கிறேன். இது போல Vijaykanth ஆசே இப்ராஹிம் ராவுத்தர், இவங்க ரெண்டுவருடைய இணைப்பு. இவங்க ரெண்டு பேருடைய இணைப்பு எங்க நடந்தது, எப்படி நடந்தது? இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தக்காரங்களா? இல்ல. பாருங்க, அழகர் சாமி ஆண்டாள் இந்த தம்பதியருக்கு நம்ம Vijaykanth மகனா பிறக்காரு. இந்த விஜயகாந்துக்கு ஒரு அண்ணன் உண்டு. அந்த அண்ணன் பேரு நாகராஜ். முறைப்படி பார்த்தா இந்த குடும்பத்துல சினிமா ஃபீல்டுக்குள்ள விஜயகாந்துக்கு பதிலாக முதல்ல நாகராஜ் தான் வந்திருக்கணும். ஏன்னா நாகராஜ் தான் அந்த சினிமா தனத்தில் ரொம்ப பெரிய கெட்டிக்காரராம். எல்லா படங்களையும் பார்ப்பாராம். தன்னுடைய நண்பர்கள் மத்தியில அவங்க மாதிரிலாம் நடிச்சு காட்டுவாராம். இதெல்லாம் Vijaykanth சுத்தி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தவர். ஆனால் நாகராஜுக்குத்தான் அந்த தன்மை, விஜயகாந்துக்கு அல்ல. ஆனால் நாகராஜ் வேறு சில பல காரணங்களால் அது தவிர்க்கப்பட்டு அந்த சந்தர்ப்பம் இயற்கை விஜயகாந்துக்கு தருகிறது. இப்படிதான் Vijaykanth சினிமாக்குள்ள வந்தார். ஆக அண்ணன் நாகராஜ், தம்பி Vijaykanth, இவங்க ரெண்டு பேரும் பையங்க. ஒன்னாவது படிக்க வேண்டிய பையங்கன்னு வைங்களேன். ரெண்டு பேரும் குறும்புக்காரங்க, சேட்டக்காரங்க. விஜயகாந்தோடைய இயற்பெயர் வந்து விஜயராஜ். விஜயராஜ் கூட கிடையாது. அதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு நாராயணசாமின்னு தான் பேர் வச்சாங்க. ஆனா Vijaykanth தாத்தாவுடைய பேரு நாராயணசாமிங்கிறதுனால வீட்டுல இருக்கவங்கெல்லாம் டாய் நாராயணசாமி டாய் நாராயணசாமின்னு கூப்பிட முடியாது இல்லையா? அதனால அவங்க விஜயராஜ்னு செல்ல பேர் வச்சாங்க. அந்த விஜயராஜுங்க கூடிய செல்ல பேரை தான் முத முதல்ல இவர் நடித்த படம் இனிக்கும் இளமை படத்துல அந்த படத்தினுடைய டைரக்டர் எம் ஏ காஜா விஜயகாந்த்னு வைக்கிறாரு. இதெல்லாம் வேற கதை, அது அப்புறம் போ. இப்ப நமக்கு தேவை Vijaykanth இப்ராஹிம் ராவுத்தர் எப்படி இணைந்தார்கள், அதுதான் மேட்டர். இப்போ இந்த Vijaykanth சின்ன பையனா இருக்கும்போது அண்ணன் நாகராஜோட இவங்க அப்பா இவங்களை படிக்க ஸ்கூலுக்கு அனுப்புறார். அதுல Vijaykanth முத முதல்ல ஸ்கூல்ல பேர் சேர்ப்பாங்க இல்லையா? பேர் சேர்க்கும் போது எப்படி தெரியுமா கொண்டு போறாங்க? ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை வாடகைக்கு எடுத்து அதுல அந்த சைக்கிள் ரிக்ஷாவில் அந்த அந்த பின் சீட்ல இவரை உட்கார வச்சு, சின்ன பையன் டவுசர் சட்டை உட்கார வச்சு இவரை கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு இவருக்கு ஒரு கிரீடம் மாதிரி தலப்பா கட்டி இவருக்கு அங்கவஸ்திரம்லாம் போட்டு ஒரு ராஜாவை எப்படி தோரணை பண்ணி அழைச்சு கூட்டு போவாங்க அப்படி இந்த சைக்கிள் ரிக்ஷாவில் ஊர்வலமா கூட்டு போறாங்க. ஊர்வலத்துல இவர் வண்டிக்கு முன்னும் பின்னும் இவங்க சொந்தக்காரங்க உள்பட எல்லாரும் கையில தட்டு தாம்பாளம், பழ வர்க்கங்கள் இதெல்லாம் வச்சு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கு சீர் எப்படி கொண்டு போவாங்க அது மாதிரி அணிவகுத்து போறாங்க மேல தாளத்தோட. இந்த இதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு அஞ்சு வயசு பையன் விஜயகாந்த் நல்லா கரு கருன்னு இருப்பாரு, நல்லா கட்டி முண்டு மாதிரி கட்டி குண்டா இருப்பாரு. கண்ணு ரெண்டும் அப்படி இருக்கும், முட்டை கண்ணு. அவருடைய கண்ணு பவர்ஃபுல், அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இப்போ ராஜ தோரணையில இவங்க எங்க போறாங்கன்னு பார்த்தா, இவர் வீடு மதுரையில மேலமாசி வீதி. மேலமாசி வீதியிலிருந்து அப்படியே இந்த திண்டுக்கல் ரோட்ல அப்படி உள்ள வந்தீங்கன்னா இந்த பக்கத்துல ரோசரி சர்ச் கான்வென்ட் அப்படின்னு ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல இவர் முத முதல்ல பேர் சேர்க்க போறாங்க. இவ்வளவுதான் நடந்தது. இவர் அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தாச்சு. அங்க அது ஒரு நல்ல பள்ளிக்கூடம், கான்வென்ட். சேட்டை பண்ற பையங்களை பார்த்திருப்போம், ஆனா விஜயகாந்த் மாதிரி சேட்டை பண்ற பையங்களை பார்க்க முடியாதான். அப்படி குறும்புத்தனம், அப்படி சுழி சேட்டை. பள்ளிக்கூடம் போறது மாதிரியே போவாராம், போற வழியில ஒரு முட்டுச்சந்து அங்க உட்காந்து கோலி விளையாண்டுகிட்டு இருப்பாரு. இதை ஒரு வாத்தியார் பார்த்துட்டு இவரை காதை திருகி கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல உட்கார வைப்பாங்க. இவருடைய சேட்டை தாங்க முடியாது. அப்பவெல்லாம் காதை கடிந்து திருவுவது என்பது ஆசிரியர் மாணவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அப்புறமா அவருடைய தொடையில கையை விட்டு அந்த இளம் பகுதியை அப்படியே நிமிண்டுவாங்க, பையங்க ஆப்பாங்க. இதெல்லாம் அப்ப கொடுக்கிற தண்டனை. அதை விட இன்னொரு தண்டனை கொடுப்பாங்க. பள்ளிக்கூடத்து சுவர்ல சாஞ்சு கிடணும், கீழே சேர் இருக்காது, இல்லாத சேர்ல உட்காருறது மாதிரி ஒரு கால் மேல ஒரு காலை போட்டு அப்படியே சுவர்ல நிக்கணும், சேர்ல உட்கார்றது மாதிரி. ஆக்சுவலா கீழே சேர் இருக்காது. இப்படி எவ்வளவு நேரம் நிப்பீங்க? இதெல்லாம் வாத்தியார்கள் சேட்டை பண்ற பையனுக்கு கொடுக்கிற பனிஷ்மெண்ட். இது விஜயகாந்துக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அது கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஹெட் மாஸ்டர் கூப்பிட்டு திட்டுனா கேட்க மாட்டார், வாத்தியாரு கேட்க மாட்டாரு, அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் பயப்படுவார். பயந்து இவங்க அப்பா அழகர்சாமி அடிக்கிற அடியில துடிச்சு போவாரு, ஆனா திருந்த மாட்டார். சேட்டைக்கார பையன், என்னடா இது இவன் இப்படியே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவரை எம்சி பள்ளி அப்படின்னு அங்க கொண்டு போய் விடுறாங்க. அங்கேயும் இப்படித்தான். சரி, இவன் உள்ளூர்ல திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நாகராஜையும் தம்பி விஜயகாந்தையும் அவங்க அப்பா அழகர்சாமி தேவகோட்டையில கொண்டு போய் டி பிரிட்டோ உயர்நிலைப்பள்ளியில சேர்க்கார். அந்த ஆரம்ப கால படிப்பெல்லாம் முடிஞ்சு வச்சு டி பிரிட்டோ உயர்நிலைப்பள்ளிக்கு போறாங்க. டி பிரிட்டோ உயர்நிலைப்பள்ளி என்பது தேவகோட்டையில அது ஒரு பிரமாதமான ஸ்கூல். சொல்லி கொடுக்கறதுக்கு சொல்லி கொடுக்கறது, கண்டிப்புக்கு கண்டிப்பு, விளையாட்டுக்கு விளையாட்டு, எல்லாமே பிரமாதமா இருக்கும். ஆனா ரொம்ப கண்டிப்பா இருப்பாங்க. சாதாரணமா அப்படி அப்படிலாம் வெளியில போயிட முடியாது. அப்படிப்பட்ட டி பிரிட்டோ பள்ளியில அண்ணன் நாகராஜையும் தம்பி விஜயகாந்தை கொண்டு போய் சேர்க்க அவ்வளவு பெரிய கண்டிப்பு, இவங்களால அங்கெல்லாம் வாழ முடியாது.
ரெண்டு பேரும் தலைதறிக்க ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து வீட்டுக்கு வந்த உடனே இவங்க அப்பா அண்ணன் நாகராஜ எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, திட்டி பார்த்தாரு, இனி நான் போக மாட்டேன் அப்படின்னு டீப்ரிட்டோவுக்கு போறதை விட்டார். Vijaykanth இவரை அடிச்ச அடியில எப்பா நான் போறப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லி பழையபடியும் டீப்ரிட்டோல கொண்டு விடுறார். என்னதான் டீப்ரிட்டோ தேவகோட்டையில கொண்டு விட்டாலும் இவருக்கு எப்படின்னா அந்த காம்பவுண்டு வால் அந்த ஃபென்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்துல அப்படிலாம் போகும்போது இவருக்கு அது ஏறி குறிச்சு ஓடணும் போலவே இருக்கும். இவரால் இவரை கட்டுப்படுத்த முடியல அந்த சேட்டை பண்றதுல இருந்து. அந்த சூழல்ல தான் அங்க சார்லஸ்ன்னு இவருக்கு ஒரு வாத்தியார் கிடைக்காரு. அவர் ஒரு நல்ல தமிழ் வாத்தியார். அவர் தமிழ் நடத்தினார்னா அகநானூறு, புறநானூறு, திருக்குறள், நாலடியார், ஆசாரக்கோவை, ஏலாதி, இந்நிலை, இது மாதிரி புத்தகங்களை ரொம்ப பிரமாதமா நடத்துவாராம். அவர் நடத்தும் போது எப்படி இருக்குமா, பொன்னியின் செல்வன்ல வந்தியத்தேவன் குதிரையில போய்கிட்டு இருக்கத கல்கி எழுதுவார் இல்லையா, அதை படிக்கும் போது நம்மளும் வந்தியத்தேவன் மாதிரி குதிரையில போற மாதிரியே இருக்குமா, அது மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி எல்லா தமிழ் பாடங்களையும் சார்லஸ் நடத்துவாராம். அதனால சார்லஸ் மேல விஜயகாந்துக்கு ஒரு தனி பிரியம். தமிழ் விஜயகாந்துக்கு நல்லா வரும், அத்தோட கொஞ்சம் கணிதமும் நல்லா வரும். விஜயகாந்துக்கு வராது அறிவியல், ஆங்கிலம், இந்தி, இதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. அதுல இந்தி படிக்க பிரியப்படவே மாட்டார். இந்த மாதிரி சூழல்ல தான் உங்களுக்கு அங்க ஹிந்தி போராட்டம் வருகிறது. ஹிந்தி போராட்டம் வந்த உடனே இவர் கிட்டத்தட்ட எட்டாவது படிக்கிற மாணவன் பெரியவங்களோட வரிஞ்சு கட்டி இந்தி எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காரு. இங்க தலைநகர் Chennai யில உட்கார்ந்து பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, இவங்க கண்ணதாசன், இவங்கள மாதிரி இந்திக்கு எதிர்ப்பு பண்ண அந்த பிரசுரங்கள், அந்த வாசகங்கள், இந்த சின்ன பையன் எட்டாவது படிக்கிற vijayakanth அது வந்து அவளை தாக்குது. இவர் ஏற்கனவே சார்லஸ் வாத்தியார்ட்ட படிச்சதுனால தமிழ் மீது பற்று, அண்ணா, கலைஞர், கண்ணதாசன் இவங்க இந்தி எதிர்க்கிறதுனால இந்தி மேல எதிர்ப்பு, இப்படி வளர்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப பார்த்தா ஹெட் மாஸ்டர் வந்து சொல்றார், பார்த்து நடந்துக்க, இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு சொன்னா பஸ்ல எல்லாம் கல்ல விடுறியான், என்ன இது? என்னன்னா, சார் தாய்மொழியினுடைய மீது ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா எவனா இருந்தாலும் கேட்க மாட்டாங்க சார், நான் எப்படி சார், தாய்மொழி நாளைக்கு சாகும் என்றால் என் உயிர் இன்னைக்கே சாகும் இருக்காரு. பார்த்தாரு ஹெட்மாஸ்டர், ஐயோ இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டான்ட்டு பழைய விடி இவங்க அப்பா கிட்ட போய் சொல்ல, இவங்க அப்பாவுக்கு என்னடா இது பெரிய பிரச்சனையா இருக்கு. பழைய விடி இவனை கூட்டு வந்து, ஏன்டா உன்னை எத்தனை தடவை திருத்த, நான் ரைஸ் மில்ல பார்ப்பனா, நம்ம வேலையை பார்ப்பனா, உங்க பிழப்புக்கு நான் வேலை செய்வேனா, உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வேலை செய்வேனா, என்னடா இந்த பாடுபடுத்துறேன்னு கேட்டு ஒரு வழியாக விஜயகாந்தை திருத்த முடியாமல் தேவகோட்டை டி பிரிட்டோ பள்ளியிலிருந்து அங்கிருந்து விடுவிச்சு பழையபடியும் மதுரை கூட்டு வந்து மதுரை தெற்கு வாசல் இருக்கக்கூடிய நாடார் பள்ளியில சேர்க்காரு. விதி எப்படி தூக்கிட்டு வருது பாருங்க. நாடார் பள்ளியில தான் நம்ம கேரக்டர் இருக்கு, நாடார் பள்ளியில சேர்க்காரு.
அந்த தேவகோட்டை டி பிரிட்டோ பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அதுல இன்னொரு ஹைலைட் உண்டு. விஜயகாந்த் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு சீனியர் யாரு? ரஜினிகாந்த், கமலஹாசனை வைத்து நிறைய படங்களை இயக்கிய டைரக்டர் எஸ் பி முத்துராமன் அந்த டி பிரிட்டோ பள்ளிக்கூடத்துல விஜயகாந்துக்கு சீனியர். அது ஒரு பக்கம். ஆக இப்போ மதுரை தெற்கு வாசல், இந்த தெற்கு வாசல்ல நாடார் பள்ளியில வந்து இவர் படிக்கிறாரு. படிக்கும்போது ஒன்பதாவது வகுப்புல சேர்றாரு விஜயகாந்த். விஜயகாந்த் ஏற்கனவே சுழிச்சேட்டக்காரரு. இந்த நாடார் ஸ்கூல்ல எட்டாவது வகுப்பு, அதாவது விஜயகாந்தை விட ஒரு வகுப்பு பின்தங்கிய ஜூனியர் மாணவன், அவன் பேர் பாபு. அவன் எட்டாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்தா விஜயகாந்தை விட சுழிச்சேட்டை. சேட்டையில ரெண்டு பேரும் நம்பர் ஒன். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல எப்படி பிரபுவும் கார்த்திக்கும் மோதிக்குவாங்க, அது மாதிரி. அப்ப மோதும் போது ஒரு ஒரு ரீ ரெக்கார்டிங் கொண்டு வருமே, இடி மேகங்கள் உரசுறது மாதிரி, அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் mgr நம்பியார் மாதிரி எதிரியாத்தான் நினைச்சிருக்காங்க. மீண்டும் சேட்டைகள் தொடர்கிறது. ரெண்டு பேரும் எதிர்ப்பு சூழ்நிலையில் தனித்தனியாக சேட்டை செய்கிறார்கள். நிலைமை முற்றுகிறது. பள்ளிக்கூடத்துல அடுத்த ஆண்டு விஜயகாந்தை ஒன்பதாவது வகுப்பில் மீண்டும் ஒன்பதாவது வகுப்பில் படிக்க வைக்கிறார்கள். இப்ப எட்டாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்த பாபு ஒன்பதாவது வகுப்புக்கு வராரு. இப்போ ஒன்பதாவது வகுப்பில் இருவரும் ஒரே கிளாஸ்ல உட்கார்றாங்க. என்னன்னா மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ் ஆகும் இல்ல, அது இயற்கையின் விதி தானே. ஒன்பது எட்டுல இருந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சவங்க இப்ப ரெண்டு பேரும் ஒன்பதாவது வகுப்புக்கு வந்த உடனே இவர் சேட்டை அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் சேட்டை இவருக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் தோள் மேல கையை போட்டாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா சேட்டை பண்ணாலே பள்ளிக்கூடம் தாங்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து தோள் மேல கை போட்ட உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து சேட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. சைக்கிளை எடுத்தா சைக்கிளை கையை விட்டு போறது. அதுலயும் பருவ பொம்பளை பிள்ளைகளை தெருவுல பார்த்துட்டா சைக்கிள்ல சர்க்கஸ் தான் ரெண்டு பேரும். இவ்வளவுதான் சேட்டைன்னு கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து சேட்டையினுடைய உச்சத்துக்கு போறாங்க. அங்கே இவர்கள் நட்பு மட்டும் அப்படி இரண்டரை கலக்கிறது. விஜயகாந்தோடு அப்படி பாபு என்கின்ற பெயரில் நட்பில் இரண்டரை கலந்த அந்த பாபுதான் பின்னாளில் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர். ஆக விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் இந்த combination M G R R M Veerappan combination மாதிரி. ரெண்டு பேரும் Chennai க்கு வராங்க. விஜயகாந்த் ஒரு திறம்பட்ட நடிகராக திகழ்வார் என்பது ராவுத்தருக்கு தெரியும். ராவுத்தரும் விஜயகாந்தும் இணைந்து கொண்டு Chennai யில வீதி வீதியாக சினிமா துறைக்குள்ள வாய்ப்பு கேட்டு அலைஞ்சது. இதுல விஜயகாந்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்க முடியுமோ ராவுத்தர், ஆசை இப்ராஹிம் ராவுத்தருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்க முடியுமோ விஜயகாந்த். பாருங்க, எங்க பிறந்தாங்க, எந்த ஊர்ல பிறந்தாங்க, வேறு வேறு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க, எங்க ஒண்ணு சேர்ந்தாங்க, எங்க இணைஞ்சாங்க, எங்க இரண்டரை கலந்தாங்க, எப்படி இப்படி ஆனாங்க.
முடிவு, இவங்க ரெண்டு பேரும் சினிமாவில் இணைஞ்சது சினிமாவுக்கு எவ்வளவு நல்லதா மாறிச்சு. விஜயகாந்த் மிகப்பெரிய நடிகராகி படங்களை வெளியிடும் போது mgr க்கு பிறகு mgr ஐ போலவே பாமர மக்கள் நேசிக்கக்கூடிய படங்களை தந்த ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ. அப்புறம் ராவுத்தர் படங்களை தயாரித்த போது ஆ தயாரிப்பு துறையில் பிரம்மாண்டம் என்றால் என்ன என்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு சினிமாவில் பிரம்மாண்டத்தை கற்றுக் கொடுத்தவர் ராவுத்தர். எப்படி இணைஞ்சாங்க? அப்ப ராவுத்தர் தயாரிப்பு விஜயகாந்த் ஹீரோன்னு ஒரு படம் வந்துச்சுன்னா அது பெரிய லெவல். அவர்கள் செய்த சாதனை, அவர்கள் கொடுத்த மகத்தான வெற்றி. ஆக மொத்தம் captain விஜயகாந்த் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்களில் நடித்தார். முத படம் எம் ஏ காஜாவின் இனிக்கும் இளமை, அதுலதான் இவர் விஜயகாந்த் அப்படிக்கூடிய பெயர் பெறுறாரு. இவருடைய நூற்றி ஐம்பத்தி நாலாவது நிறைவு படம் விருதகிரி. எத்தனை படங்கள் சூப்பர் ஹிட், எத்தனை படங்கள் சில்வர் ஜூப்ளி, சமூகத்திற்கு அவர் எடுத்து சொன்ன கருத்துக்கள் எத்தனை. இன்று வரை நமது இதயத்தில், ஏன் நாளையும் கூட mgr படங்களைப் போலவே விஜயகாந்த் படங்களும் மக்கள் இதயத்தில் பவனி வந்து கொண்டே இருக்கும். நன்றி. உங்கள் தோழர் எல் வி ஆதவனின் வணக்கம்.